நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வுகளில் பிரபஞ்சத்தில் உள்ள அதிர்வலை, ஆற்றல், அதிர்வு எண் போன்ற விஷயங்களை புரிந்து கொண்டால் மலத்தீர்வுகளை பற்றி மிக தெளிவான விளக்கங்கள் நம்மளுக்கு புரியும். இந்த பிரபஞ்சம் நமக்கு அளிக்கக்கூடிய வாழ்க்கை என்பது நாம் எவ்வாறாக இருக்கிறோமோ, எதுவாக இருக்கிறோமோ அதுவாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து விடுகிறது. காலை முதல் இரவு வரை எப்பொழுதும் அமைதியாக இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் என்னுடைய மேன்மைக்காகவும் என்னுடைய உள்ளுணர்வை அதிகப்படுத்துவதற்கான வழிகளை தேடுவதாலும் தே தேடுவது போன்ற விஷயங்களை ஆழ்ந்து இருக்கும் பொழுது அதே போல் இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய வழிகளை திறந்து கொண்டு வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிவிடும். இன்னொரு விஷயம், நாம் எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி குறை க குறை கொண்டு குறை கண்டு கொண்டு மற்றவர்களை பற்றி பழித்து கொண்டு கசப்புணர்வோடு இருந்து கொண்டு என் வாழ்க்கையை மாற வேண்டும் என்றால் மாற முடியாது. எப்பயுமே நாம் வந்து மாடர்ன் சயின்டிஸ்ட்லேருந்து நியூரோ சயின்டிஸ்ட்லேருந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் முன்னாடி இருக்கிற வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுவதற்கான வழிகள் இருக்கிறது, நீங்கள் முன்னோக்கி செல்லுங்கள், உங்களை தெரிந்து கொள்வதற்கான வழிகளை இந்த பிரபஞ்சம் எல்லா இடத்திலும் வைத்திருக்கிறது. எல்லா உயிரினங்களும் உயிரற்ற பொருட்களும் மனிதர்களும் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு பாடம் த கற்பிக்க கூடிய ஒரு குருவாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. மலத்தீர்வுகளில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, டாக்டர் பேட்ச் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு மனதாலும் உடலாலும் சமூகத்தாலும் பாதிக்கப்பட்ட மனிதன் எந்த விதமான சாதனையும் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் அதிகப்படியான நேரங்களை சாத சாதனை செய்வதற்காகவும் அவனால் ஈடுபடுத்த முடியாது. உடல் பலவீன பலவீனப்பட்டவன், உயிரால் சிதையப்பட்டவன். உயிரால் சிதையப்பட்டவன் அப்படின்னா தன்னுடைய மனதால் மதனால் மனதால் பாதி பாதிக்கப்பட்டவன். அது வந்து இயற்கையாகவும் இருக்கலாம், செயற்கையாகவும் இருக்கலாம். இயற்கை சீற்றமாக இருக்கலாம், மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட உணர்வுகளாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய போராகவும் இருக்கலாம். இந்த போன்ற செயல்பாடுகள் காரணமாக மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாதிப்புக்கு போய் உக்காந்து ஒரு தியானமோ ஒரு சச்சங்கமோ ஒரு புத்தகம் படித்தலோ ஒரு வழிபாடோ சாத்தியமற்றது. அதனால் எளிமையாக இருக்கக்கூடிய மலத்தீர்வுகளை அதுவும் தயாரிப்பதற்கும் உட்கொள்வதற்கும் பரிந்துரை செல்வதற்கும் செய்வதற்கும் எளிமையாக இருக்கக்கூடிய இந்த மலத்தீர்வுகளை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் நோயை, உங்கள் பிரச்சனையை மாற்றுவதோடு அல்லாமல் அதை அதனிலும் முக்கியமாக உங்கள் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் கற்றுக்கொண்டு கொண்டாட்டமாக வாழுங்கள் அப்படின்னு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போகிறார். நூறு வருடம் கடந்தும் ஒரு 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 சிந்தனை, ஒரு தீர்வு முறை காலத்தை கடந்து இருக்கிறது என்றால் அதனுடைய உண்மைத்தன்மையும் அதனுடைய வலிமையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எளி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் எளிமையான தீர்வு இருக்கிறது. நாம் மனதை வைத்துக்கொண்டு அந்த தீர்வை வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால தான் டாக்டர் பேட்ச் என்ன சொல்கிறாருன்னா, no philosophy, no science, no theories. அதாவது எந்த தத்துவமோ எந்த அறிவியலோ எந்த வந்து சித்தாந்தங்களோ இல்லை, என்னோட சித்தாந்தங்கள் உட்பட இதில் புகுத்தாதீங்க, எந்த தான் கரெக்டுன்னு சொல்லாதீங்க, நாங்கள் இங்கெல்லாம் இதெல்லாம் படிச்சிருக்கோம் அதெல்லாம் படிச்சிருக்கோம்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், யார் இந்த ரெமடியை கொடுக்குறாங்களோ, யார் இந்த ரெம் இந்த கருத்துக்களை பகிர்றாங்களோ, யார் மிக தெளிவான சிந்தனையில் தன்னை நோக்கி பயணத்தில் இந்த ம இந்த போய்கொண்டு தன்னை உணர்ந்து அந்த பர்பஸை தெரிந்து கொண்டு வாழறாங்களோ அவங்க மூலிமா வரக்கூடிய அதிர்வலைகள் மிக நுட்பமாக மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறார். மலர் தீர்வுகளை பொறுத்தவரையில் மலர் தீர்வுகளை கொடுக்கக்கூடியவருடைய மனநிலையும் அவருடைய தகமையும் அவருடைய உள்ளுணர்வும் மிகவும் முக்கியமானது. அவரிடத்தில் ஒருவர் மலர்த்தீர்வு கொடுக்குறாருன்னா அவரிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான தடையும் இல்லாமல், இது கொடுக்கலாமா கொடுக்குறோமா அப்படின்றது இல்லாமல், இதனால் எனக்கு என்ன லாபம்னு நினைக்காம, இன்னொரு உயிர், என்னை போன்ற இன்னொரு உயிருக்கு நான் எவ்வாறாக உதவ வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்தில் அவர் மலரை தேர்ந்தெடுக்கும் நேரத்திலே அந்த மலர் அந்த மலர் தேவைப்படக்கூடிய நபருக்கு குணமாக்குதலை ஆரம்பித்துவிடும். இதுதான் ரொம்ப முக்கியம் மலர் தீர்வுகள். ஒரு தியானம், ஒரு வழிபாடு, ஒரு பிரார்த்தனை மலர்த்தீர்வுகளை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்கறதுன்றது. அப்போது தியானம் பண்ணுவரும் ஒரு வழிபாடு பண்ணுவரும் ஒரு பிரார்த்தனை பண்ணுவரும் ஒருத்தர் எப்படி வந்து தனக்கும் மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கிறாரோ அதே போல் ஒரு மனிதன் ஒரு நபர் மலத்தீர்வுகளை கொடுக்கும்போது தானும் குணமடைகிறார், மற்றவர்களையும் குணப்படுத்துகிறார். இது முக்கியமான விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதனால் ஏதோ புத்தகத்தை வைத்துக்கொண்டு டி டிவியை பா சேனலை பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, அதாவது மலர் தீர்வுகளை கொடுத்தல் என்பது ஒரு வகை. ஆனால் அதிலே நின்றக்கூடாது.
அதற்கு மேலே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான திறவுகோலை, வழிகளை, வாய்ப்புகளை, இன்னும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க வல்லது மலத்தீர்வுகள். இதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். நம்ம நிறைய பதிவுகள் போட்டுகிட்டே வரோம். அதில் மிக முக்கியமாக இன்றைக்கி அந்த நாலு ரெமெடி ஒன்று போட்டிருக்கோம். அதாவது இந்த ரெமெடியை பற்றி தன்மை புரிஞ்சு கொண்டால், அந்த மனநிலை யாருக்கான மனநிலைன்னு தெரிந்து கொண்டால், அந்த மனநிலை வரும்போது அதை உட்கொண்டு நம் மாற்றத்தை உருவாக்கலாம். இது அனைத்துமே அந்த புத்தகத்துல இருக்கிறது இல்லை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இருக்காது. MIMULUS என்பது அறிவு, ஓக் என்பது ஊக்கம், விடாமுயற்சி, VINE என்பது ஒரு அறம், அதுக்கப்புறம் பொறுப்புணர்வு என்பது ELM. இந்த நாலு ரெமெடி. MIMULUS சொன்னோம், திரும்ப அறிவும் வீரமும், ஓக்கு விடாமுயற்சியும், எந்த விதமான எதிர்பார்ப்புமற்ற ஒரு உழைப்பும், வைனு செங்கோல், செங்கோல் ஆட்சி என்பது அறம். செங்கோல் என்பது மிக வலிமையான ஒரு விஷயம். அந்த உலகத்தில் உள்ள இந்த பிரபஞ்சம் அறத்தின் ஒட்டி அறத்தால் எங்க இயங்குகிறது. ஒரு சின்ன உதாரணம் பார்த்தா, நிலவுக்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ளே ஒரு அறம் இருக்கிறது. அது அது அதன் பாதையில், சுற்றுவட்ட பாதையில் எந்த விதமான பேதலிப்பும் இல்லாமல் முறையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சூரியன் சித்திரை மாதத்தில் சம்மர் சீசனில் அதிகமான வெயில், எப்பயுமே இருக்கிற வெயில் தான் அது. நாம் இந்த சூழலை வந்து நாமளே ஏ ஏற்படுத்தி கொண்டோம். அப்போ அது மிகப்பெரிய அறம். அப்புறம் எல்ம் அன்றது பொறுப்புணர்வு. இந்த பொறுப்புணர்வு என்பது நான் பொறுப்புணர்வோடு பணியாற்றி கொண்டு நான் இருப்பவர்களை, சுற்றி இருப்பவர்களை நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வேன், என்னுடைய பொறுப்புணர்வினால் இந்த உலகத்தை மாற்றி அமைப்பேன் என்பது இந்த ரெமெடி. நாலு ரெமெடி, எல்ம் என்ற ரெமெடி. இந்த நாலு ரெமெடியும் மிக நுட்பமான ரெமெடி. போன தடவையே பார்த்தோம் நம்ம. MIMULUS இயற்கையின் வழிபட்டு தன்னை உயர்த்தி கொண்ட ஒரு மலர். தானே தனக்குள்ளே எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு எல்லாருக்குமாக எல்லாவற்றையும் தந்த, எல்லாவற்றிலும் பாதிக்கப்பட்டு உயர்ந்த, இயற்கையின் மாற்றத்தில் ஆளாகி உயர்ந்தது MIMULUS. தன்னை எல்லாவற்றுக்கும் கொடுத்து கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ளாமல் தானாக இருப்பது ஓக். யார் என்ன செய்தாலும் நான் என்னுடைய அறத்தோடு ஒன்றி இருப்பேன் என்பது VINE.
எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் எனக்கு பொறுப்பான ஒரு விஷயத்தை அளித்திருக்கிறது, நான் பொறுப்பானன், அந்த அந்த பொறுப்பிலிருந்து நான் எந்த அளவிலும் நான் நீங்க மாட்டேன், பொறுப்புணர்வோடு இருப்பேன் அப்படின்றது வந்து எல்ம். இந்த மனிதர்கள், இந்த நான்கு வகையான மனநிலை இருக்கிற மனிதர்கள் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு அறிவு ஆற்றல் உள்ள, அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு சீன் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதன் தான் எடுக்கிற முயற்சியில் அறத்தோடு இருந்து, பொறுப்போடு இருந்து, கடின உழைப்போடு இருந்து, அதில் அறிவுபூர்வமாகவும் இருந்து சில நேரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் தனக்குள்ளே நிகழாமல் இருக்கும். அந்த மாதிரி மனிதர்கள் கடந்த காலங்களில் எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் உழைத்து கொண்டே இருத்தல், அதோடு ஒரு பொறுப்புணர்வோடு இருந்து கொண்டு தன் கடமையை ஆற்றிக்கொண்டு அதில் உள்ளே ஒரு அறமோடு செயலாற்றி கொண்டு அது ஒரு அறிவோடும் தைரியத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு பெரிஃபெரியில் எந்த விதமான மிக மிகப்பெரிய மாற்றங்கள் உள்ளுக்குள்ளும் வெளியும் நக நடக்காமல் இருப்பவர்களுக்கு இந்த இந்த நாலு ரெமடியும் தொடர்ச்சியாக எடுக்கும்பொழுது முதலில் அவருக்குள்ளாக உடலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். ஏன்னா உடல் வந்து நம்ம கட்டமைப்பு உருவாக்கும் போது சின்ன வயசுலேருந்தே நமக்கு இந்த உணவு உணவு உடை, இருப்பிட பழக்கங்களை ஒரு சீசனிங் பண்ணி வச்சுருப்பாங்க நம்ம வீட்டில். வைன் என்ற நிலையில் நீ இதை தான் சாப்பிட்ணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படிலாம் சாப்பிட்ணும், இப்படிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னும் போது அந்த உடலில் இருக்கிற ரசாயன உடல் மாற்றங்கள் திடீர்னு ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகும். வைனில் உடலில் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு, அதாவது வீட்டில் சொல்லி இதெல்லாம் உன்னால் முடியாது, இவ்வளோ உழைக்கிறதுக்கு ஆகாது, இல்லை இவ்வளோ உழைக்கணும் அதிகமாக அப்படின்னு சொல்லி உடலுடைய செல்களின் ஊக்கத்தை வந்து குறைத்து விட்ட சில நேரத்தில் இருக்கும். அதை வந்து ஊக்கு சரி பண்ணும். ஃபஸ்ட்டு விஷயம் இந்த உடல்நிலை மாற்றங்கள். அதுக்கப்புறம் உடலில் உள்ள பிராண ஆற்றல் நமக்கு வந்து சில நேரத்தில் நம்மளோட உடல் அவயங்கள் செயல்பாடுகள் வந்து பயத்தை ஏற்படுத்தும். அந்த பிராண ஆற்றலை ஒழுங்குபடுத்தி உடல் அன்பு உடல் என்பது எப்பொழுதும் எந்நேரத்திலும் எனக்கு உதவக்கூடியது என்பதை புரிந்து கொள்வதற்கு MIMULUS. அதுக்கப்புறம் எல்லா உடல் அவயங்களும் உடல் செல்களும் சருமங்களும் என்னுடைய உள் உறுப்புகளும் எல்லாமே பொறுப்புணர்வோடு செயலாற்றுகிறதுன்னு ஒரு நன்றி உணர்வோடு கூடிய ஒரு பொறுப்புணர்வு இருப்பது எல்ம். இப்போ உடம்பை கவனித்து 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 ஒவ்வொரு செல்களும் நம் உடலில் இருக்கிற வெளியேறும் கழிவுகளை நன்றி பாராட்டுதல், உடல் உள்ள அது அது ஒரு பொறுப்புணர்வு ஆற்றுது நம்ம. அதாவது கழிவுகளை வெளியேற்றுதல் என்பது ஒரு பொறுப்பு பொறுப்புணர்வு. கண் பார்வை, காது கேட்டல், மூக்கு சுவாசித்தல், உடல் உள் உறுப்புகள், லங்ஸு, கிட்னி, ஹார்ட்டு, சிறுநீர் பைகள், எல்லாவற்றையும் பாதுகாத்து ஒரு பொறுப்புணர்வு எல்லாமே அந்த பொறுப்பில் செயலாற்றுது. அப்போ வந்து என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒரு தொடர்ச்சியாக கொஞ்சம் எடுக்கும்போது நம்ம உடலில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்போம். முதல்ல இது எல்லாமே ஆல்கலின் டெண்டன்சியில் உடம்பை மாற்றும், அசிடிக்லேருந்து உடம்பை மாற்றும். ஃபஸ்ட்டு என்னன்னா, உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளும் தேவையற்ற கழிவுகளும் வெளியேறி உடல் வந்து மிக நுட்பமாக மாறுவதை பார்ப்போம். இந்த இந்த நாலு ரெமெடி, இந்த நாலு ரெமெடியுமே கொஞ்சம் வித்தியாசமான ரெமெடி. இந்த முப்பத்தெட்டில் நாலும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மற்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகாமல் இருக்கிறது. இந்த மூணு நம்ம பார்த்த MIMULUS, ஓக்கு, VINE மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகாமல் இருக்கும். மிக மிகப்பெரிய தாக்குதல் உள்ளானது, அதாவது இயற்கை சீ இயற்கையினால் மா தாக்குதல், அதாவது தாக்குதல்னு சொல்ல விட இயற்கையினால் வ வளர்க்கப்பட்டது, இயற்கையினுடைய நுட்பத்தால் வளர்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தன்னுடைய நுட்பத்தால் தனக்கு தனக்கு தன்னால் முடிந்த அளவு எல்லாவற்றையும் கொடுத்ததால் கொடுத்தும் தன்னுடைய தனித்தன்மை மாறாமல் இருப்பது ஓக்கு. மற்றவர்களுடைய ந மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் கட்டுப்பாடுகளை மீறி தான் தானாக இருத்தல் VINE. அதே மாதிரி இந்த எல்ம்ன்றது வந்து இதிலோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே ஒரு ஒரு முறைக்கும் ஒரு வகைக்கும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் அனுசரித்து இந்த முப்பத்தெட்டு ரெமடியில் ஒரு பொறுப்புணர்வுன்ற ஒரு விஷயத்தில் நின்று பார்த்தோம்னா அந்த எல்ம்ன்ற ரெமடி இந்த டாப் முப்பத்தெட்டு மலர்களில் மிக குறைவான இந்த முப்பத்தெட்டு வகையான மனிதர்களில் மிக குறைவான அளவில் நெகட்டிவ் டெண்டன்சி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓக்கு, அடுத்து எல்ம். அப்போது அந்த அப்போ பொறுப்புணர்வோடு எல்லாவற்றையும் செயலாற்றுதல் என்பது அறத்தோடு கூடிய பொறுப்புணர்வோடு கூடிய ஒரு தைரியமும் விடாமுயற்சியும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, ஒன்று இருந்தாவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ பிராண ஆற்றல் அதிகமாகவும், உள்ளிருந்து தன்னை புதுப்பித்துக் கொள்வதல் ஓக்கு, வெளியிருந்து தாக்குதால் வெளியிலிருந்தும் உள்ளிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுதல் VINE. எல்லா அவயங்களும் பொறுப்புணர்வோடு செயலாற்றி உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை திடீரென்று கிளர்ந்தெழ செய்து நமக்குள்ளே இருக்கிற யூனிக்னஸ் எடுத்துட்டு வர்றது எல்ம். இப்போ இந்த கா இந்த அதிநுட்பமான அதிர்வலையில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம சொல்லிட்டோம், நான் வந்து ஆரம்பித்தேன், எல்லா தொழிலும் ஆரம்பித்தேன் சார், இயற்கை சதி பண்ணிடுச்சு. இயற்கை எப்பயுமே சதி பண்ணாது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, மனிதர்கள் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க. அதுவும் தப்பு. அப்படின்னு யாரும் கிடையாது. நான் எவ்வளோ உழைச்சும் எனக்கு வந்து எனக்கு சரியான விஷயம் கிடைக்கல, அதுவும் இல்லை. ஏன்னா சரியாக உழைக்கவில்லை என்ற அர்த்தம். அதேமாதிரி நான் ரொம்ப பொறுப்புணர்வான ஒரு மனிதன் சார், அப்படி பொறுப்பாக இருந்தும் இப்படி நடந்துச்சு, அதுவும் இல்லை. அப்போ இப்படி இப்படிலாம் நம்ம வந்து நம்ம மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கோம். அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சுன்னா எங்கேயோ ஒரு தப்பு இருக்கும். அந்த தப்பு நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் இருப்போம். அதுக்கு இந்த நாலு ரெமெடி எடுக்கும்போது அதை கண்டுபிடிச்சி நம்ம சீர்தூ சீர்தூக்கி பார்த்து மாற்றி கொஞ்சம் உள்ளே நுழையும் போது மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்குவதை இந்த இந்த ரெமெடிஸ் உருவாக்குவதை பார்ப்போம். இது அற்புதமான ஒரு ரெமெடியல் சிஸ்டம். ஒன்று ஒன்று தண்ணிக்குள்ளே இருக்கிறது MIMULUS, இன்னொன்று நிலத்தில் இருக்கிறது ஓக்கு, இன்னொன்று பாலைவனத்தில் இருக்கிறது வைனு, இன்னொன்று நாட்டுக்கும் காட்டுக்கும் நடுவில் இருப்பது ELM. ஒரு ஒரு டிமார்க்கேஷன், அதாவது ஒரு வரையறுக்குள்ளது. அப்போது ஒட்டுமொத்தமாக இருக்கிற அந்த சிந்தனைகள் இந்த நாளும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அற்புதமான ஒரு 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 ஸ்பெக்ட்ரம் ஆஃப் வைப்ரேஷன், இது அதிர்வு கற்றை, அதிர்வினைவு. இது இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த இந்த மனநிலை இருப்பவர்களுக்கு இது ரொம்ப பொருந்தும். அதாவது இந்த மனநிலை இருப்பவர்களுக்கு இந்த பொருந்தும். இந்த நாலு மனநிலையில ஏதோ ஒன்று ஒன்று இருந்தாலும் இதை எடுத்தோன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாற்றத்தை உருவாக்கும். முதல் விஷயம் என்னென்னா, உடல் சரியாமல் அடுத்து நம்ம மற்றவங்க குற்றம் சொல்வதை நிறுத்துவோம், இயற்கையின் வழிபடுவோம். நமக்கு விடுபட்ட தொக்கி நிற்கின்ற முடிவாக முடிவா முடிவு பெறாத விஷயங்கள், ஈவன் வந்து தியானத்தில் முழுமையை இது தரும், என்னை நோக்கி பயணத்தில் முழுமையை இது தரும். வாழ்க்கையில் ஒரு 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 வாரம் பத்து நாள் எடுத்தாவே வாழ்க்கையில் முழுமை அடைந்து அடைந்த நிலையில் இருந்தால் எப்படிமோ அந்த மனநிலை உருவாகும். அது தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது வாழ்க்கை முழுமையடைந்து எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு ஓட்டத்தில் இருப்போம், பிரபஞ்ச ஓட்டத்தில் இருப்போம். அப்போது நமக்கு எந்த குறையும் இல்லை. நிறைவான மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த இந்த நாலு ரெமெடி வந்து மிக அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.